நண்பர்களே வணக்கம். சமீபத்திய பேட்டி ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர் வந்து கொஞ்சம் சமீபமாகவே அவர் பொது கருத்துக்கள்னு சொல்லி, ஏன்னா ஆர்எஸ்எஸ் பற்றி பொய்யான பிரச்சாரங்கள் நிறைய இடத்துல இருக்குது. என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்திலே வந்து புரிந்து கொள்ளாமல் பேசும் பல நண்பர்களை நான் பார்த்துள்ளேன். நம்ம எடுத்து சொல்கிறத கேட்க மாட்டாங்க, விட்டுறது. ஏன்னா actually it is like we agree to டிஸ்அக்ரிம்பாங்க. அதாவது மாற்று கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி அர்த்தம் அது பேர். அந்த மாதிரி இருந்துக்கிறது உண்டு. ஏன்னா நட்பு வேறு கருத்து வேறங்கிறத மாதிரி அடிப்படையில் போயிடுறது. சரி, இவர் இப்போ வந்து என்ன சமீபத்தில் பேசியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் அக்செப்டபிலிட்டி, அதாவது ஏற்பு ஏற்புடைமை வந்து எல்லாருக்கும் வரணுங்கிற மாதிரி எண்ணத்தில் பேசுகிறாருன்னா அது சந்தோஷமான விஷயம். ஏன்னா சகோதரத்துவத்தோடு எல்லோரும் வாழ வேண்டும் என்பது தேவையான ஒன்று, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் இவர் பேசியது சட்டப்படி சரியா என்று பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது கோயில் மசூதி விவகாரத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்து மத மக்களுக்கு தலைவராக வேண்டும் என்று புதிய புதிய இடங்களில் மசூதிகள் உள்ள இடத்தில் கோயில் இருந்தால் புகார் கிளம்பி வருகின்றன, அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இதை முடித்து விட வேண்டும், அதாவது ராமர் கோயிலோட முடித்து கொள்ள வேண்டுங்கிற மாதிரி அவர் வாதம் பண்ணியிருக்கிறாரு. இது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதம் அல்ல. அதாவது அதுக்கு அர்த்தம் வந்து சட்ட விரோதமாக இதை செய்ய வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. சட்டப்படி சரி, சட்டம்னு வரையில் அவங்க நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்து ஒரு சட்டத்தை சொல்கிறாங்க. அதுவே இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் ரிவ்யூவில் இருக்குது. அதாவது கோயில்கள், அதாவது சுதந்திர காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து அதுக்கு அந்த தேதியில் எது கோயில்னா கோயில், மசூதினா மசூதிங்கிற மாதிரி அதை மாற்றி கேட்கக்கூடாது, அதுக்கு விதிவிலக்கு ராமர் கோயில்னு சொல்லி அப்போ அந்த தொண்ணூறுகளில் வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. ராமர் கோயில் பிரச்சனை ஓடிட்டு இருக்க நேரம், அந்த நேரத்தில் வந்து அதை விதிவிலக்கு கொடுத்து மற்றதை கொடுத்துருக்காங்க. இன்னும் அதனுடைய சட்ட நுணுக்கங்களை நிறைய பேசுகிறாங்க, அதை கொஞ்சம் படிக்க வேணும், படிச்சுட்டு அதை பற்றி பேசுவோம். இப்போதைக்கு தொண்ணூறுகளில் உருவாக்கப்பட்ட சட்டம், அதுலேருந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நாற்பது வருஷத்துக்கு மேலே முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ் இருந்தோ அதை மாற்றுறதுக்கு யாரும் முயற்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதே வந்து தப்பான தவறான வாதம். ராமர் கோயிலுக்கு வந்து அது பொருந்தாதுங்கிறதும் அப்போது அது என்ன ஸ்பெஷல்னு அர்த்தம். இதில் யதார்த்தம் என்னென்னா, முகலாய மன்னர்கள் அவர்களுடைய பலம், இராணுவ பலம், அவர்களுடைய அராஜகத்தால் இங்கே கட்டாய மதம் மாற்றினர் என்பது உண்மை. அது பயந்து மாறினவங்க, விருப்பப்பட்டு மாறுறவங்களாம் பிரச்சனையே கிடையாது. கட்டாய மத மாற்றம் நடந்தது என்பது உண்மை. எதிர்த்து நின்றவங்கள கொன்னாங்கிறது உண்மை. அதெல்லாம் சரித்திர உண்மைகள். அது அதனால் நம் முஸ்லீம் சகோதரர்கள் நாம் குறை சொல்ல வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. அது கருத்தே அது கிடையாது.
அவர்கள் நம் சகோதரர்கள். பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ் எப்பயுமே சொல்கிறது, எல்லாரும் எல்லோரும் வாழ வேண்டும் என்பது. ஆனால் அதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இஸ்லாமிய சகோதரர்கள் ஒன்று, இந்த பாரத நாட்டில் பூர்வீகம் இல்லை என்பது உலக அறிந்தது. அதை நம்ம சொல்லித்தான் அவங்க தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது அரபு நாடுகளிலிருந்து உலகத்தில் பரவியது, இங்கேயும் முகலாய மன்னர்களால் வந்தது. அதனுடைய வழித்தோன்றர்கள் நம் சகோதரர்கள். சரி, அது வரைக்கும் அது பிரச்சனை கிடையாது. அவர்களுக்கு முழு உரிமை உண்டு, அவங்களுடைய மத நம்பிக்கையிலும் அவர்களுடைய கோட்பாடுகள், அதில் எந்த சந்தேகத்துக்கு இடமில்லை. ஆனால் கோயிலை இடித்து விட்டு அங்கே மசூதி கட்டியிருக்கிறார்கள், அதில் அதில் தான் இருக்கணும், அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதை வந்து சட்டப்பூர்வமாக அணுக வேண்டும் என்றால், சட்டப்பூர்வம் கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னா இது எங்கே பின்னாடி எங்கே வரைக்கும் போகிறதுலாம் சில வாதம் பண்ணுறாங்க. காலம் முடிந்து விட்டது என்றால் அராஜகத்தின் மூலம் நடந்ததெல்லாம் சரியாகி விடுமா என்ன? இதை பேசி தீர்க்க வேண்டும். இல்லை என்றால் இது சட்டப்பூர்வமாக நமது நாட்டை பொறுத்தளவுக்கு சட்டம் என்பது சுப்ரீம் கோர்ட் உத்தரவு தான் சரியாக இருக்கும், ஃபைனல். ஸோ அதன்படி செய்ய வேண்டியதுதான் சரி என்பது நம் கருத்து. இதில் மோகன் பகவத் வந்து ராமர் கோயில் விஷயத்தில் அவங்க வேகமானாங்க, அது முடிஞ்ச பிறகு இனி எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அப்போ அவர் மட்டும் இந்துக்கள் இந்து நம்பிக்கை உள்ள எல்லாருடைய தலைவர் ஆகிடுறாரா என்ன? அப்படி கிடையாது. அப்படி அப்படி அவர் அப்படி பண்ண முடியாது அவரால். அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து இதை நம்ம சொல்லும்போது அங்கங்கே சண்டை போடுறதெல்லாம் தவறு, அது வந்து நியாயமே கிடையாது. சட்ட வழிமுறைகள் இருக்கிறது, சட்ட வழிமுறைகள் இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கிறது. அது அவங்க மசூதி தான் அங்கே கோயில் இல்லைங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி கோயில் இருந்ததுன்னு சொல்கிறது இவங்க இவங்க சைடில் ப்ரூவ் பண்ணணும். இதுதான் நியாயமாக இருக்குமே ஒழிய இதை பற்றி பேசவே கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்திருக்கு, அதுபடி செய்யுங்கன்னு கேட்குறதே வந்து அந்த சட்டமே இப்போது ரிவ்யூவில் இருக்குது. அந்த சட்டமே அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டதா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. இந்த மாதிரிலாம் இருக்கையில் ஆர்எஸ்எஸ் தலைவர் பேசியது சரியான வாதமாக எனக்கு தெரியவில்லை. அதனால் இது மடாதிபதிகளும் மற்ற இந்து மத பெரியவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது, இவருடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததில் நியாயம் உள்ளது என்பதே நம் கருத்து. இதை நாம் சொல்லும் பொழுது இந்து முஸ்லீம் ஒற்றுமை என்பது தேவையான ஒன்று. அதுக்கு அர்த்தம் இப்படி தான் இருப்பாங்க, நீ பேசாமல் ஒதுங்கி போகணும் கிடையாது. பேசி தீர்க்க வேண்டும், இல்லைன்னா சட்டப்பூர்வமாக போக வேண்டும் என்பது நம் கருத்து. சட்டப்படி முடிவு எது வருகிறதோ அது இந்துவாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றது நம் கருத்து. அதனால் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் கூறிய வாதம் முற்றிலும் தவறான வாதம் என்பது என் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.